ஃப்ரெண்ட்ஸ், இது இரண்டாவது வீடியோ. புடவை காய வை காய வைப்பது எப்படி, இரண்டாவது வீடியோ. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது நல்ல பக்கம் இப்படி போட்டுடணும். புடவை எங்கே பாருங்கள், ஜருகை தெரிகிற மாதிரி நல்ல பக்கம். அடுத்து இரண்டாவது முந்திய அடுத்தது இரண்டாவது முந்திய கெட்ட பக்கம் போடணும். அப்போ தான் வெயிலில் வந்து அது படியும். இங்கே பாருங்கள், அடுத்தாவது அடுத்த பகுதி போடும்போது கெட்ட பகுதி மேலே வர மாதிரி போட்டால் வந்து வெளுக்கிறது வந்து உள்ளார போயிடும், வெளியில் வராது. ஒரு புடவை காய வைக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி முத முந்தியை போட்டுடணும். கெட்டாவது ரெண்டாவது வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி இந்த முந்தியை போட்டுடணும். புடவை வந்து இன்வைட் காய வச்சாதான் வெளுக்காது. ஆ வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா காட்டன் புடவைலாம் நல்லா சுருக்கம் இல்லாமல் இழுத்து நீட்டாக காய வச்சிங்கன்னா அயன் பண்ண தேவையில்லை. அப்படியே எடுத்து ப்ரெஸ் பண்ணி மடித்து வச்சிடலாம். அயனிங்கும் தேவையில்லை. காட்டன் புடவைக்கு நீட்டாக காய வைக்கணும். அப்படி இழுத்து விடணும். இது பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் இப்படி புடவை இழுத்து விடணும். நாலா சைடும் புடவைய சுருக்கம் இல்லாமல் காட்டன் புடவைய நல்லா இழுத்து விட்டு கஞ்சி நம்ம போட்டுக்கலாம். கஞ்சி போட்டு இப்படி காய வச்சோம்னா உங்களுக்கு புடவை வந்து அயன் பண்ணவும் தேவையில்லை, ஸ்டிப்பாக இருக்கும். இது பாருங்கள், சுருக்கமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். சுருக்கமே இல்லை பாருங்கள், ஒரு சுருக்கம் கூட இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக காட்டன் புடவைய கையாளணும். கீழே விழாமல் இருக்கிறதுக்கு கிளிப்பு போடுங்க. வந்துட்டேன், வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். Super super. Hi friends, வந்துட்டேன். அழகாக ஒவ்வொரு நாளும் புடவை காய வைக்கும்போது அதை இன்வைட் பண்ணி இப்படி காய வச்சாதான் நல்லா இருக்கும். சரியா? ஓகேவா? டன்னா? சூப்பர். துணி காய வைப்பது சுருக்கம் இல்லாமல் காட்டன் புடவையெல்லாம் இப்படி ஸ்டிப்பாக விரித்து விட்டு காய வச்சா சூப்பராக இருக்கும். ஹாய், வணக்கம். Thank you friends.